காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்த மல்லியங்கரணை என்னும் இடத்தில் மாருதிராஜ் என்பவருக்கு சொந்தமான பழைய பொருட்கள் குடோனில் பயங்கர தீ விபத்து. பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமானது. உத்திரமேரூர் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் 2 தீயணைப்பு வாகனங்கள் தீயை கட்டுப்படுத்த போராடி வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரைச் சேர்ந்தவர் மாருதிராஜ். இவர் உத்திரமேரூர் அடுத்த மல்லியங்கரணை எனும் இடத்தில் பழைய பொருட்களை வாங்கி சேமிக்கும் குடோன் வைத்துள்ளார். இதில் இன்று அதிகாலை திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. மளமளவென பரவிய தீயானது முற்றிலும் எரிந்து கரும்புகை வெளியானது. இதனால் அந்த பகுதியே புகை மூட்டமானது. இது குறித்து அந்த பகுதியினர் உத்திரமேரூர் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அங்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் 2 தீயணைப்பு வாகனங்கள் மூலம் தீயை அணைக்க போராடினர். இருப்பினும் 4 வாகனங்கள் மற்றும் பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமானது. இது குறித்து உத்திரமேரூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.